Harry Potter and the Cursed Child Act four Scene five Godric's ஹாலோவில் James and lily பாட்டரோட வீட்டுக்கு வெளியில் இந்த சீன் நடந்துட்டுருக்கு நைன்டீன் எயிட்டி ஒனில். நம்ம என்னோட தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொல்லிடுவோமா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். என்னன்னு அவங்க பையன் வளர்றத அவங்க பார்க்கறதுக்கு இருக்க மாட்டாங்கண்ணா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். என்னோட பாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, எனக்கு நல்லா தெரியும், நீயே அவங்கள பார்த்தேல அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஆமாம், அவங்க பார்க்க ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தாங்க தான் ஆல்பஸ். நான் நீயாக இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக அவங்க கிட்ட போய் பேசணுன்னு தான் எனக்கும் ரொம்ப டெஸ்பரேட்டாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க voldemort கிட்ட ஹாரியோட உயிருக்காக கெஞ்சணும், ஹாரி இறந்து போக போகிறான்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியணும், அப்போ தான் அவங்க கெஞ்சுவாங்க, அப்போதான் அங்கே எல்லாமே நடக்கும், அவங்களோட உயிரை கொடுத்து அவங்க ஹாரியவே காப்பாற்றுறது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். அப்போது டம்பிள்டோர் டம்பிள்டோர் இப்போ உயிரோடு தானே இருப்பார், நம்ம டம்பிள்டோரை இந்த விஷயத்தில் இன்வால்வ் பண்ணுவோம், நீ ஸ்னேப்பை இன்வால்வ் பண்ணல அந்த மாதிரி அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். உங்கள் அப்பா உயிர் பிழைச்சிருவாருன்ற விஷயத்த அவர்கிட்ட போய் சொல்லி அதை நம்ம ரிஸ்க் எடுக்கணுமா, அவருக்கு இப்போ குழந்தைகளும் இருக்குது அப்படின்ற விஷயத்த போய் நம்ம அவர்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். அவர் டம்பிள்டோர், அவர் எந்த விஷயத்த வேணாலும் தாங்கிப்பார் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஆல்பஸ், டம்பிள்டோருக்கு என்ன தெரியும், அவருக்கு எப்படி அந்த விஷயம் தெரியும், அவர் எதுக்கு அதை பண்ணாரு, என்ன பண்ணாருன்றதை பற்றி நூற்றுக்கணக்கான புக்ஸை எழுதியிருக்காங்க. ஆனால் டவுட்டே இல்லாமல் ஒரு விஷயம் என்ன உண்மை தெரியுமா, அவர் என்ன பண்ணாரோ அதை அவர் பண்ணணும். அதை சொதப்பி விடுற மாதிரி நான் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க மாட்டேன். நான் போய் ஸ்னேப் கிட்ட, ரான் கிட்ட, ஹெர்மோயினி கிட்ட ஹெல்ப் கேட்டது நான் வேற ஒரு அல்டர்னேட் ரியாலிட்டியில் இருந்தேன். ஆனால் நம்ம இப்போ அப்படி இல்லை, நம்ம பாஸ்டில் இருக்கோம். நம்ம இங்கே எதையாவது ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு ட்ரை பண்ணோம்னா நம்ம கூட கொஞ்சம் தான் ஏதாவது ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணி விடுவோம். ஏற்கனவே பண்ண மாதிரி ஏற்கனவே நம்ம பண்ண அட்வென்ச்சர்ஸ்லாம் அதை நல்லாவே நமக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. யார்கிட்டயாவது நம்ம பேசினா கூட அது மிகப்பெரிய ஆபத்தில் தான் போய் முடியும். டைம் அதை அப்படியே இன்ஃபெக்ட் பண்ணுது, ரொம்ப ரொம்ப பெருசா அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அப்போ நம்ம அப்போ நம்ம ஃப்யூச்சர்கிட்ட பேசணும், நம்ம என்னோட அப்பாவுக்கு மெசேஜை எப்படியாவது சென்ட் பண்ணணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஆனால் நம்மக்கிட்ட ஆந்தைகள் இல்லை, டைம் ட்ராவல் பண்ணுற ஆந்தைகள்லாம் நம்மக்கிட்ட இல்லை, அண்ட் அவர்கிட்ட டைம் டேர்னரும் இல்லை அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நம்ம அப்பாவுக்கு எப்படியாவது மெசேஜை சென்ட் பண்ணிடுவோம், அவர் எப்படியாவது எந்த வழியவாவது கண்டுபிடிச்சி இங்கே வந்துடுவார், அதுக்காக ஒரு டைம் டேர்னரே அவர் பில்ட் பண்ண கூட செய்வார் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அப்போது கரெக்டாக லில்லி அவங்க வீட்டில் இருந்து வெளியில் வந்துட்டு இருப்பாங்களா. புஷ்ஷிங் சேரில் பேபி ஹாரியை வச்சுட்டு பேபி ஹாரி மேலே ஒரு பிளாங்கெட்டை நல்லா பொத்தி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த பிளாங்கெட் அவரோட பிளாங்கெட், அந்த பிளாங்கெட்டில் தான் அவங்க அவரை ரேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். வெல், இன்னைக்கு நாள் மாடரேட்டாக கோல்டாக தானே இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்வானா. அப்பா அடிக்கடி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்காரு, அம்மா கிட்டேருந்து வந்த ஒரே பொருள் அதுதான், அங்கே பாரு என்னோட பாட்டி எவ்வளோ பாசத்தோட எங்கள் அப்பாவை அந்த பிளாங்கெட்டில் பொத்தி வச்சிட்ருக்காங்கன்னு. எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் எவ்வளோ நல்லாயிருக்கும், இதை அவர்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிகிட்டு இருப்பான்.
எனக்கும் எங்கள் அப்பா கிட்ட சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் என்ன சொல்லணும்னு தான் ஷுவராக தெரியல. பேசாமல் நான் அவர் நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப பிரேவான பையன்ற விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடவா, கண்டிப்பாக அது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. அப்போ ஆல்பஸ் எதையோ யோசிச்சுட்டு இருப்பான். ஸ்கார்பியஸ், எங்கள் அப்பா கிட்ட இன்னும் அந்த பிளாங்கெட் இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஆனால் அது வேலைக்கு ஆகாது. நம்ம இப்போ அதில் ஏதாவது மெசேஜை எழுதுனோம்னா ஈவன் அதை ரொம்ப குட்டியாக எழுதினாலும் அவர் சீக்கிரமாகவே அதை ரீட் பண்ணிடுவார், டைமை அப்படியே ஸ்பாயில் பண்ண மாதிரி ஆயிரும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். உனக்கு லவ் போர்ஷன்ஸை பற்றி என்ன தெரியும், அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். பேர்ல் டஸ்ட் இருக்குது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். பேர்ல் டஸ்ட் ரொம்பவே ரேரான இன்க்ரீடியன்ட் தானே அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஏன்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. ஆமாம், அது எதுக்கு ஆல்பஸ் இப்போ அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நானும் எங்கள் அப்பாவும் சண்டை போட்டோம் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ம் ஆ அது எனக்கு தெரியும், அதனால தானே நம்ம இப்போ இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அப்போ நான் என்னோட ரூமில் அந்த பிளாங்கெட்டை தூக்கி வீசினேன். அங்கிள் ரான் எனக்கு விளையாட்டுக்கு கொடுத்த அந்த லவ் போர்ஷன் மேலே அது போய் விழுந்துருச்சு அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. அவர் ரொம்ப ஃபன்னியான காய் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். அந்த போர்ஷன் பாட்டில் உடஞ்சி அந்த பிளாங்கெட்டில் ஃபுல்லுமே அந்த போர்ஷன் கொட்டிருச்சு. அண்ட் எனக்கு நல்லாவே தெரியும், நான் வீட்டை விட்டு வந்ததுலேருந்து அம்மா என்னோட ரூம்குள்ளே யாரையுமே விடலை, என்னோட அப்பாவை கூட விடலை அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பானா. இப்போ எப்படி இங்கே ஹாலோவின் ஈவ் வரப்போதோ அதே மாதிரி தான் அவங்களோட டைம்லையும் ஹாலோவின் ஈவ் வரப்போகுது. என்னோட அப்பா ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு, ஹாலோவின் ஈவ் அப்போது அந்த பிளாங்கெட் அவர் பக்கத்தில் இருக்கணும்னு தான் அவர் விருப்பப்படுவாரா. ஏன்னா என்னோட பாட்டி எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த கடைசி பொருள் அந்த பிளாங்கெட் தான். ஸோ அதை தேடி கண்டிப்பாக அவர் என்னோட ரூமுக்கு வருவார் அதை எடுக்கிறதுக்கு அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. எனக்கு இன்னும் நீ பேசுறது எதுவும் புரியல ஆல்பஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். பேர்ல் டஸ்ட் கூட எது ரியாக்ட் ஆகும் அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். டெமிகைஸ் டிங்க்சர் பேர்ல் டஸ்ட்டை மீட் பண்ணுச்சுன்னா அது பேர்ன் ஆகும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அண்ட் இந்த டிங்க்சர் இந்த டிங்க்சர் டெமிகைஸ் இது நேக்கட் ஐக்கு விசிபிளாக இருக்குமா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். இல்லை அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. அப்போ நம்ம அந்த பிளாங்கெட் எடுத்து அதில் அந்த டெமிகைஸ் டிங்க்சரில் எழுதுவோம் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். லவ் போர்ஷன் அதில் படுற வரைக்கும் அதில் அப்போ ரியாக்டே ஆகாது. அது இப்போ உன்னோட ரூமில் தானே இருக்குது ப்ரெசன்ட் டேல. வாவ், இது வேற லெவல் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆமாம் ஸ்கார்பியஸ், அந்த டெமிகைஸ் ஃபஸ்ட்டு நமக்கு எங்கே கிடைக்கணுன்றதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. உனக்கு ஒரு ரூமர் தெரியுமா, சூனியக்காரிகளும் மந்திரவாதிகளும் அவங்களோட வீட்டு கதவை பூட்டி வைக்கிறதுல எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லைன்னு பத்தில்டா பேக்ஷாட் சொல்லிட்டே இருப்பாங்களாம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. பத்தில்டா பேக்ஷாட் வீட்டு முன்னாடி தானே இவங்க நின்றுட்டு இருப்பாங்க.
இவனுங்க அந்த வீட்டு கதவை ஓப்பன் பண்ணுவானுங்களா, பார்த்தா அது ஓப்பன் ஆயிரும். Which means அது லாக் ஆகியே இருக்காது. அந்த ரூமர் அப்போது உண்மைதான் போல. நமக்கு மந்திரக்கோலையும் போர்ஷன்ஸையும் திருடுறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். இதோட act four scene five Godric's ஹாலோவில் nineteen eighty one James and Lily Potter's வீட்டுக்கு வெளியில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் ஃபோர் சீன் சிக்ஸுக்கு போகலாம். ஹாரி அண்ட் ஜின்னி பாட்டர் வீட்டில் ஆல்பஸ் ரூமில் இந்த சீன் நடக்குது. ஹாரி ஆல்பஸோட பெட்டில் உட்காந்துருப்பான். ஜின்னி அந்த ரூம்குள்ளே வந்துட்டு ஹாரி அங்கே உட்காந்துருக்கிறத பார்க்குமா. உன்னை இங்கே பார்த்தது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு ஜின்னி சொல்லும். Don't worry, நான் எதையுமே இங்கே டச் பண்ணலை. உன்னோட இந்த புனித தலம் ப்ரிசர்வ்டாக தான் இருக்குது. சாரி, நான் சூஸ் பண்ணுற வேர்ட்ஸ்லாம் ரொம்ப பேடாக தான் இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். ஜின்னி எதுவுமே சொல்லாது. ஹாரி அப்படியே ஜின்னியை பார்த்துட்ருப்பான். ஒன்று தெரியுமா, நிறையா விஷயங்கள் எனக்கு ஹாலோவின் ஈவ்ஸில் மோசமாக நடந்திருக்குதான். ஆனால் டவுட்டே இல்லாமல் இதுதான் செகண்ட் ஒஸ்டான விஷயம் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். நான் பண்ணது தப்பு தான் ஹாரி, உன்னை இந்த விஷயத்தில் நான் ப்ளேம் பண்ணியிருக்கக்கூடாது. எப்போவுமே நீ பண்ணுறது தான் தப்புன்னு நான் உன்னை அக்யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் இங்கே நான் பண்ணது தான் தப்பு. ஆல்பஸ் மிஸ் ஆனதுக்கு ரீசனே நான் தான். அது உன்னோட ஃபால்ட் கிடையாது. I'm sorry நான் அப்படி பண்ணதுக்கு அப்படின்னு ஜின்னி சொல்லும். இது என்னோட ஃபால்ட் இல்லைன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஹாரி, ரொம்ப பவர்ஃபுல்லான தீய சூனியக்காரி அவனை கிட்னாப் பண்ணிட்டு போயிருக்கா, அதில் எப்படி உன்னோட தப்பு இருக்க முடியும் அப்படின்னு ஜின்னி கேட்கும். நான் தானே அவனை இங்கேருந்து துரத்துனேன், நான் தானே அவனை அவகிட்ட துரத்தி விட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். இந்த போரில் நம்ம ஆல்ரெடி தோத்துட்ட மாதிரி இந்த விஷயத்தை நம்ம ட்ரீட் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. ஹாரி இப்போ அழுக ஆரம்பிச்சிருவான். I'm sorry ஜின்னி அப்படின்னு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவான். நான் சொல்கிறத நீ கேட்குறியா இல்லையா ஹாரி, இங்கே நான் பண்ணதும் தப்பு தான், I'm sorry two அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்கோம். நான் உயிர் பிழைச்சிருக்கவே கூடாது, நான் சாகிறது தான் என்னோட டெஸ்டினியாக இருந்தது. ஈவன் டம்பிள்டோரே அப்படி தான் நினச்சாரு. ஆனாலும் நான் உயிர் பிழைச்சிட்டேன். நான் வால்டமோட்டை தோக்கடிச்சேன். இவ்வளோ பேர் இங்கே இருந்த இத்தனை பேர், என்னோட பேரண்ட்ஸ், ஃப்ரெட்டு, அந்த போரில் உயிர் விட்ட ஐம்பது பேர். ஆனால் உயிர் தப்பிச்சது ஏதோ நான் தான். அது எப்படி இங்கே இவ்வளோ டேமேஜ் நடந்திருக்கு, இது எல்லாமே என்னோட ஃபால்ட்டு தான் அப்படின்னு ஹாரி சொல்வான். அவங்க எல்லாரையும் கொன்னது வால்டமோட் ஹாரி அப்படின்னு ஜின்னி சொல்லும். பட் அதுக்கு முன்னாடியே நான் அவனை சீக்கிரமாக ஸ்டாப் பண்ணியிருந்தா இவங்க எல்லாரோட ரத்தமும் இப்போ என்னோட கையில் தானே இருக்குது. அண்ட் இப்போ நம்மளோட பையனும் நம்மளோட பையனும் நம்ம கிட்ட இருந்து போயிட்டான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அவன் இன்னும் சாகலை, நான் சொல்கிறத நீ கேட்குறியா இல்லையா ஹாரி, அவன் இன்னும் சாகலை அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு ஹாரியை நல்லா டைட்டாக கட்டி பிடிச்சிக்கும். அந்த இடமே இப்போ ஃபுல்லாக பியூராக கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்கும். த பாய் who lived, அவனுக்காக எத்தனை பேர், இன்னும் எத்தனை பேர் இந்த பாய் ஹூ லிவ்டுக்காக உயிரை விடணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அப்போது ஹாரி அங்கே இருக்கிற பிளாங்கெட்டை நோட்டீஸ் பண்ணுவானா. எந்திரிச்சு போவன் அந்த பிளாங்கெட் கிட்ட போவான். இந்த பிளாங்கெட் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, you know, அந்த ஹாலோவன் சீவில் நடந்த சம்பவத்தில் இந்த பிளாங்கெட் மட்டும்தான் இப்போ என்கிட்ட இருக்குது. அவங்க ஞாபகார்த்தமாக என்கிட்ட இருக்கிறது இப்போ இது மட்டும்தான்.
அண்ட் ஆனாலும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பிளாங்கெட்டில் ஒரு ஓட்டை இருக்கிறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். அதை அவன் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுவான். இதில் ஓட்டை விழுந்துருச்சு, ரானோட அந்த ஸ்டூப்பிடான லவ் போர்ஷன் இதை எரிச்சிருச்சு, இங்கே பாரு இங்கே பாரு, இதில் ஃபுல்லுமே பாலாயிருச்சு, மொத்தமாக பாலாயிருச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டே அந்த பிளாங்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருப்பானா, விரிச்சுக்கிட்டு இருப்பானா. அப்போதான் அவன் பார்ப்பான், அந்த பேர்ன் ஆயிருக்குல, ஓட்ட ஓட்டையாக விழுந்திருக்கல, அந்த இடம் ஃபுல்லுமே ஏதோ எழுதி இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அந்த எரிஞ்சு போயிருக்கிற இடம் எல்லாம் அப்படியே ஒரு வேர்ட்ஸாக எழுதி இருக்கும். அதை பார்த்துட்டு அவன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டுருவான். இது என்னது இது அப்படின்னு அவன் அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பானா. ஹாரி ஹாரி இதில் ஏதோ எழுதியிருக்கு அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்குமா. இப்போது அதே நேரம் ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் நைன்டீன் எயிட்டி ஒனில் இதை எப்படி செஞ்சாங்கன்றதை பார்க்கலாம். அப்பா அப்படின்னு ஆல்பஸ் இப்போ அதில் எழுத போவானா. நம்ம இதை அப்பான்னு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். அப்போதானே இது என்கிட்ட இருந்து வந்ததுன்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அவர் பேர் ஹாரி, நம்ம ஹாரின்னு தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். இல்லை, நம்ம அப்பான்னு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆல்பஸ் ஃபர்மாக சொல்வான். அதே நேரம் இப்போ ஹாரி அதை ரீட் பண்ணிட்டு இருப்பான். அப்பா இதில் அப்பான்னு தானே எழுதியிருக்கு, அந்த அளவுக்கு இது டிஸ்டிங்டாக கிளியராக தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அப்பா ஹெல்ப்புன்னு எழுது அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்லிட்டு இருப்பான். நைன்டீன் எயிட்டி ஒனில் ஆல்பஸ் கிட்ட ஹலோவா, இதில் ஹலோனா எழுதியிருக்கு, அப்புறம் ஏதோ அப்புறம் ஏதோ குட்டுன்னு எழுதியிருக்கே அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்குமா. ப்ரெசன்ட் டேல ஜின்னி சொல்லிட்டு இருக்கு. நான் இதை திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. லவ் போர்ஷனில் பேர்ல் டஸ்ட்டுன்னு ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்கும். அந்த பேர்ல் டஸ்ட் இன்க்ரீடியன்ட் கூட இந்த டிங்க்சர் ஆஃப் டெமிகைஸ் இருக்கு இல்லையா, அது கான்டாக்டில் வந்துச்சுன்னா, அது பட்டுச்சுன்னா அந்த இடமே பேர்ன் ஆயிரும். இந்த பிளாங்கெட் மேலே ரான் ஆல்பஸ்க்கு கொடுத்த அந்த லவ் போர்ஷன் சிந்தி இருக்கும் இல்லையா, கொட்டி இருக்கும் இல்லையா, அந்த லவ் போர்ஷனில் என்ன இருக்குது, பேர்ல் டஸ்ட் இருக்குது. இப்போது இந்த பசங்க ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் என்ன பிளான் பண்ணியிருப்பானுங்கன்னா, இந்த பிளாங்கெட்டில் நம்ம அந்த டெமிகைஸ் டிங்க்சர் இருக்கு இல்லையா, அதை வச்சு எழுதுவோம். அதை வச்சு எழுதும்போது லவ் போர்ஷன் இதில் கொட்டினாதானே அந்த இடமே பேர்ன் ஆகும். பாஸ்ட்டில் இந்த பிளாங்கெட் மேலே லவ் போர்ஷன் கொட்டியிருக்கா வாய்ப்பே இல்லை. ஆனால் ப்ரெசன்ட் டேயில் என்னோட ரூமில் அந்த பிளாங்கெட் இருக்குது, அதில் லவ் போர்ஷன் கொட்டியிருக்கு. ஸோ அந்த இடமே பேர்ன் ஆயிரும். அதை தான் இவனுங்க பிளான் போட்டு அந்த பிளாங்கெட்டில் அந்த டிங்க்சர் ஆஃப் டெமிகைஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு மெசேஜ் மாதிரி எழுதுவானுங்க ஃப்யூச்சரில் இருக்க ஹாரிக்கு. அதை தான் இப்போ ஹாரியும் ஜின்னியும் ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. அது ரீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும், ஏன்னா அது ஓட்ட ஓட்டையாக அந்த இடமே பேர்ன் ஆகிருக்கும், அதை ரீட் பண்ணணும். ஸோ ஹாரி இப்போ அதில் இருக்கிறத ரீட் பண்ணிகிட்ருப்பானா. டேட் ஹலோ குட் ஹலோவா, இல்லை இது ஏதோ ஸ்ட்ரேஞ்சான ஜோக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பானா. டேட் ஹெல்ப் காட்ரிக்ஸ் ஹாலோ அப்படின்னு ஆல்பஸ் அதில் எழுதியிருப்பா. அதை என்கிட்ட கொடு, என்னோட ஐசைட் உன்னோடதை விட பெட்டராக இருக்கும், இங்கே அதை தான் அப்படின்னு சொல்லி ஜின்னி அந்த பிளாங்கெட்டை வாங்கி அதை ரீட் பண்ணுவான். டேட் ஹலோ குட்டா, இல்லை அது ஆக்சுவலி ஹலோ கிடையாது, அது ஹேலோ.
இல்லைனா ஹாலோவா? அண்ட் அதில் ஏதோ நம்பர்ஸ் எழுதியிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கிளியராக தான் இருக்குது. இங்கே பாரு, three one one zero eight one. இது ஏதோ அந்த மகிள்ஸ் யூஸ் பண்ணுற அந்த டெலிஃபோன் நம்பர்ஸ் மாதிரி இருக்குது, இல்லைனா ஏதோ கிரிட் ரெஃபரன்ஸா அப்படின்னு ஜின்னி சொல்லிகிட்டு இருக்குமா. ஹாரி அதை நல்லா உத்து உத்து பார்த்துட்ருப்பான். நல்லா அவனோட மூளையை கசக்கி யோசிப்பானா, இல்லை இது ஒரு date, thirty first October nineteen eighty one, என்னோட பேரண்ட்ஸ் கொலை பண்ணப்பட்ட நாள் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஜின்னி ஹாரியை பார்த்துட்டு அப்படியே அந்த பிளாங்கெட்டை நல்லா உத்து பார்க்கும் திரும்ப. இது ஹலோன்னு சொல்லலை, இது ஹெல்ப்புன்னு சொல்லுது அப்படின்னு ஜின்னி சொல்லும். Dad help, Godric's Hollow thirty one ten eighty one. இது ஒரு மெசேஜு, கிளவர் பாய் நமக்கு அவன் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான் ஜின்னி அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேகமாக ஜின்னியை நல்லா கிஸ் பண்ணிடுவான். ஆல்பஸ் தான் இதை நமக்கு எழுதியிருக்கானா அப்படின்னு ஜின்னி கேட்கும். அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க, எந்த காலத்தில் இருக்கானுங்கன்றதை நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போது நமக்கு அவள் எங்கே இருக்கான்றதும் நமக்கு தெரியும், அவளை எதிர்த்து எங்கே சண்டை போடணும்னு நமக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு ஜின்னி அவன் நல்லா கிஸ் பண்ணுவான். நான் ஃபஸ்ட்டு ஹெர்மோயினிக்கு ஆந்தை அனுப்புகிறேன், நீ போய் டிராக்கோக்கு அனுப்பு, அவனை நம்மளை காட்ரிக்ஸ் ஹாலோவில் டைம் டர்னரோட மீட் பண்ண சொல்லு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. நம்ம ஹாரி ஓகேவா, என்னை இங்கே விட்டுட்டு போகிற மாதிரி கனவுல கூட நினச்சி பார்த்துறாத ஹாரி அப்படின்னு ஜின்னி சொல்லும். அஃப்கோர்ஸ் நீயும் வரதான் போகிற, நமக்கு இங்கே ஒரு பெரிய சான்ஸ் கிடச்சிருக்கு ஜின்னி, இதுவே நமக்கு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு ஹாரி சொல்வான். இதோட act four scene six Harry and Ginny Potter வீட்டில் ஆல்பஸ் ரூமில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சீன் செவன் அண்ட் எயிட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.